எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம அம்மா அப்பா கோயம்புத்தூர்ல இருக்கிற கல்யாணத்துக்கு தாங்க போயிருந்தாங்க. நம்மளோட க்ளோஸ் ரிலேட்டிவ் கல்யாணம். வெங்கடாச்சலபதியும் பத்மாவதி தாயாரும் மிக அருமையாக வந்து காட்சி தந்திருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கல்யாணம் பொண்ணு வீட்டு சைடில், மாப்பிள்ளை வீட்டு சைடில் கடைசி கல்யாணம். அதனால மெனுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக அவ்வளோ அருமையாக கல்யாணம் இருந்தது. பொண்ணுமே பார்த்தீங்கன்னா ஒரே பொண்ணு. அதனால வாங்க எப்படி இருக்கு மெனுன்றதை பார்க்கலாமா? மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உளுந்த வடை, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, அப்புறம் வந்து சாம்பார், இந்த சைடில் கேசரி, ஹாட்டு போட்ட இட்லி, இடியாப்பம், இது வந்து பூரிக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு மசாலா, வெண்பொங்கல், வடகறி, எல்லாமே வந்து தேங்காய் சட்னி இதெல்லாம் வச்சுருக்காங்க. மதியத்துக்கு வந்து காலா ஜாமுன், மசால் வடை, கேரட் பீன்ஸு பொரியல், அப்புறம் வந்து அவியல், வத்தக்குழம்பு, சேனக்கிழங்கு வறுவல், பைனாப்பிள் ரசம், அப் அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து சாம்பார் தான் வச்சுருக்காங்க. வத்த குழம்பு, பாயாசம், இதெல்லாம் வெள்ளை சாதம், இது எல்லாமே தான். உண்மையாகவே மனதார பாராட்டுக்கள். மோரில் வந்து நல்லா இதெல்லாம் தாளித்து போட்டிருந்துருக்காங்க போலங்க. ஊறுகாவும் லாஸ்ட்டில் ஃபினிஷிங் டச்சில் வச்சுட்டாங்க. இது வந்து எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து புதுசாக வந்து யாருக்காவது இப்போ வந்து கல்யாணம் வைக்க போகிறீங்க அப்படின்னா இது சூப்பரான ஒரு ஐடியாவாக இருக்குங்க. கட்டாயம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.